டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை இரண்டு முக்கிய அதிகாரிகள், டாஸ்மாக்கினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகளிடம் இன்று விசாரணை நடத்தி இருக்கிறது. டாஸ்மாக்கினுடைய பொது மேலாளர் சங்கீதாவிடமும் அதேபோன்று துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. ஜோதி சங்கர் இன்று காலையிலிருந்து காலை 10 மணியிலிருந்து அவரிடம் விசாரணை வந்து நடத்தப்பட்டு ஒரு 6.5 மணி நேரம் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடந்திருக்கிறது. அதே போன்று பிற்பகல்ல டாஸ்மாக்கினுடைய பொது மேலாளர் சங்கீதா வந்து ஆஜராக இருந்தார். அவரிடம் வந்து ஒரு 3 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இருவரிடமே வந்து முக்கியமான ஆவணங்களை சுட்டிக்காட்டி வந்து ஒப்படைப்பதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியிருந்ததாகவும் அதன் அடிப்படையில் ஆவணங்களுடன் இன்றைய தினம் ஆஜராகியிருக்கிறார்கள். குறிப்பாக கொள்முதல், டாஸ்மாக் நிறுவனம் அல்லது டாஸ்மாக் கடைக்கு தேவையான சில உபகரணங்கள், சிசிடிவி உள்ளிட்ட சில உபகரணங்கள், அதற்கான டெண்டர் கொடுத்தது, அதற்கான கொள்முதல் செய்ததற்கான ஆவணங்கள், இவற்றை எல்லாம் வந்து கொண்டு வருவதற்கு அறிவுறுத்தியிருந்ததாகவும் அதையெல்லாம் வந்து வைத்து இன்று விசாரணை நடத்த.